பிரபல நடிகை மீரா வாசுதேவன் தனது மூன்றாவது கணவரை பிரிவதாக அறிவித்துள்ளது பலரை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. மும்பையில் பிறந்த நடிகை மீரா வாசுதேவன் சமுத்திரகனி இயக்கிய உன்னை சரணடைந்தேன் திரைப்படத்தின் மூலம் சினிமாவில் அறிமுகமானார். அதன் பிறகு அறிவுமணி, ஜெர்ரி, கத்திக்கப்பல் போன்ற திரைப்படங்களில் நடித்துள்ளார். இவர் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு விஷால் அகர்வாலை திருமணம் செய்தார். பின் கருத்து வேறுபாடு காரணமாக அவரை ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு விவாகரத்து செய்து பிரிந்தார். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு ஜாயின் கொக்கனை இரண்டாவதாக திருமணம் செய்தார். இந்த திருமண வாழ்க்கையும் சரியில்லாததால் அவரை ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு விவாகரத்து செய்தார். இதைத் தொடர்ந்து தொலைக்காட்சி ஒளிப்பதிவாளரான பிபினை மூன்றாவது முறையாக கடந்த ஆண்டு திருமணம் செய்தார். இருவருக்கும் திருமணமாகி ஓராண்டுக்குள்ளேயே தற்போது விபினை விட்டு பிரிந்து செல்ல முடிவெடுத்திருக்கிறார். இவரது இந்த முடிவு பலரை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. அண்மை காலமாக சினிமா பிரபலங்கள் தொடர்ந்து விவாகரத்து செய்து வருவது பலரை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது.